எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, பரிசுத்தமான அந்த காலை வேளையில் கர்த்தருடைய நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்களோடு கூட இருப்பதாக. இன்றைக்கும் நமது தியானத்திற்கு ஆதாரமாக சங்கீதம் 54ஆம் சங்கீதம் 6வது வசனத்தை பாருங்கள். உற்சாகத்துடன் நான் உமக்கு பலியிடுவேன், கர்த்தாவே உமது நாமத்தை துதிப்பேன், அது நலமானது. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, சங்கீதக்காரன் சொல்லுகிற வார்த்தை கவனித்து பாருங்க. என் தேவனை நான் உற்சாகத்துடன் என்ன பண்ணுவேன்? துதிப்பேன். கர்த்தருடைய நாமத்தை நான் ஒருவேளை மகிழ்ச்சியோடு துதிப்பேன் என்று சொல்லுகிறார். உற்சாகமா என் தேவனுக்கு பலி செலுத்துவேன் என்று சொல்லுகிறார். எனக்கு அன்பானவர்களே, உண்மையா சொல்றேன், ஆண்டவருடைய வசனம் சொல்லுது, இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன். நல்லா கவனிங்க, நீங்களும் நானும் தேவனுக்கென்று தேவனால் சிருஷ்டிக்கப்பட்டவர்கள். நீங்களும் நானும் தேவனை ஆராதிப்பதற்கென்றே தேவனால் உருவாக்கப்பட்டவர்கள். அதை மறந்துவிடக்கூடாது. ஆனா தேவனால் தேவனுக்கென்று சொல்லி சிருஷ்டிக்கப்பட்ட தேவ பிள்ளைகளாகிய நமது வாழ்க்கையில நாம் எந்த அளவுக்கு தேவனுக்கு பலி செலுத்துகிறோம் என்பதை கவனித்து பாருங்க. பழைய ஏற்பாட்டு காலத்துல ஆடு மாடுகளை பலி செலுத்துகிற வைபவம் இருந்தது. அந்த வழக்கத்தை கர்த்தர் கொடுத்திருந்தார். ஆனா புதிய ஏற்பாட்டு காலத்துல பலி செலுத்துதல் கிடையாது. ஏன்னா கிறிஸ்து நமக்காக பலியாகி விட்டார். ஆகவே நீங்களும் நானும் பலி செலுத்த வேண்டாம். ஆனா சங்கீதக்காரன் சொல்லுகிறான், உதடுகளின் காளைகளாகிய ஸ்தோத்திர பலிகளை தேவனுக்கு செலுத்துவேன். இன்றைக்கு எத்தனை பேர் நீங்க உங்க தனிப்பட்ட வாழ்க்கையில தேவனுக்கு ஸ்தோத்திர பலி செலுத்துறீங்க? நிறைய ஆலயங்களில் அந்த துதி ஆராதனை வேலை வரும் பாருங்க. அப்போ எவ்வளவு ஜனங்கள் கர்த்தரை ஆராதிக்கிறீங்கன்னு பார்த்தா, ஒரு 150 பேர் இருக்கிற இடத்துல 50 பேர் ஆராதிப்பாங்க. ஒரு 25 பேர் என்ன பண்ணுவான், வாயே திறக்க மாட்டான், அப்படியே கையை கட்டிட்டு தலையை குனிஞ்சிட்டு நின்றுக்கிடுவான். இன்னும் ஒரு 40 பேர் எடுத்து பார்த்தீங்கன்னா உதடு மட்டும் அசையும், அவன் என்ன சொல்றான்னு யாருக்குமே கேட்காது. எதுக்குன்னா பக்கத்துல நின்னுக்கு கேட்டா இவன் பிரஸ்டீஜ் போயிருமா. அவன் தேவனை துதிக்கிறது அவனுக்கு மட்டும்தான் தெரியணும், வேற யாரும் பாத்திரக்கூடாது. யோசித்து பாருங்க, விக்கிரகத்தை தங்களுக்கு தெய்வமாய் கொண்டிருக்கிறவர்கள் ரோட்டு வழியா நடக்கிறாங்க ஐயா, வெறுங்காலோடு நடக்கிறாங்க, காவடி எடுத்து நடக்கிறாங்க. யாரும் தங்கள் தேவனை ஆராதிக்கிறத, தங்கள் தேவனை எப்படிலாம் வழிபடுகிறாங்களோ அப்படிலாம் வழிபடுறதுக்கு வெக்கப்படலை. பேங்க் ஆஃபீஸர்லேருந்து, டீச்சர்லேருந்து, கவர்மெண்ட் ஸ்டாஃப்லேருந்து, கூலி வேலை பார்க்குற எல்லாருமே அவர்கள் தெய்வங்களுக்கு முன்பு தங்களை தாழ்த்துகிறார்கள், வெறுமையாக்குகிறார்கள். ஆனா கர்த்தரோ ஜீவனுள்ளவர் என்று சொல்லிக் கொள்ளுகிற தேவ பிள்ளைகள் தான் கர்த்தரை ஆராதிக்கிறதுக்கு ஒரு ஜெப கூட்டத்துக்குள்ள கூட வாயை திறக்க மாட்டேங்கிறான். எத்தனை பரிதாபம் யோசித்து பாருங்க.
பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் உற்சாகத்தோடு தேவனுக்கு பலி செலுத்தணும். ஃபாதர் வர்க்மன்ஸ் அழகா பாடுறார், நடனமாடி ஸ்தோத்தரிப்பேன் நாதா நான் உம்மை துதிப்பேன், கைத்தால ஓசையுடன் கத்தா நான் உம்மை துதிப்பேன். நல்லா கவனிச்சு பாருங்களேன். தானும் ஆட மாட்டான், தானும் பாட மாட்டான், பாடி துதிக்கிறவங்களையும் குறை சொல்லிக்கிட்டு இருப்பான். இன்னைக்கு அதுதான் நடக்கு. கைத்தட்டி பாட்டு பாடணும் அப்படின்னு சொன்னா தேவ சமூகத்துல உடனே என்ன பண்றாங்க பாருங்க, ஆரவாரம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆரவாரங்கிறது வேற, நடனங்கிறது வேற. கைத்தட்டி உற்சாகமாய் பாடுகிறது, சந்தோஷத்தோடு மகிழ்ச்சியோடு கர்த்தரை ஆராதனை செய்கிறது எத்தனை நல்லது தெரியுமா? நம்முடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் மூன்றும் சேர்ந்து களி கூறும். ஒரு பழைய பாடல் உண்டு, களி கூறுவோம் ஸ்தோத்திரம் செய்வோம், தேவமைந்தன் இயேசு எந்தன் சொந்தமானாரே, ஆடி பாடுவோம் ஆனந்தம் கொள்வோம், இயேசு எந்தன் உள்ளில் வந்ததால். உண்மையா சொல்றேங்க, உங்க உள்ளத்துல இயேசு வந்துட்டார்னா நீங்க துள்ளி குதிப்பீர்கள், உற்சாகமாய் பாடுவீர்கள், உற்சாகமாய் நடனமாடுவீர்கள். நடனம்னு நான் பிரேக் டான்ஸை சொல்லலை. தேவ சமூகத்துல தேவ ஆவியானவர் நமக்குள்ள தருகிற களிகூறுதல் உங்களை அமர்ந்திருக்க விடாது. பிரியமானவர்களே, கர்த்தரை பாடுறதுல உற்சாகமா இருங்கங்க. கர்த்தரை துதிக்கிறதுல மௌனமா இருக்காதீங்க. வாயை திறந்து கர்த்தரை பாடுங்க. அது பாவ சாப கட்டுகள் இருந்து உங்களை விடுதலை ஆக்கும். நிச்சயமா சொல்றேன், நீங்க ஆசீர்வாதமா இருப்பீங்க. யாரெல்லாம் வாயை திறந்து சத்தமா கர்த்தரை பாடி துதிச்சு ஆர்ப்பரிக்கிறீர்களோ அவங்க சரீரத்துல இருக்கிற வியாதி கூட மாறும். அது கேன்சர் வியாதியோ அல்சர் வியாதியோ என்ன வியாதியா இருந்தாலும் கூட நீங்க கர்த்தரை பாடி துதிக்கும் பொழுது மாறும். ஆகவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகள், உங்கள் தரித்திரம் மாற, உங்கள் கட்டுகள் அவிழ, உங்கள் வாழ்க்கை சிறந்திருக்க உற்சாகமாய் தேவனுக்கு பலி செலுத்துங்க. நாம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான அந்த காலை வேளையில உமது பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறேன். உமது அன்பு கரத்தில் உமது பிள்ளைகளை தருகிறேன், ஆசீர்வதிக்கிறேன் அப்பா. கர்த்தர் தாமே உமது பிள்ளைகளின் மனக்கண்களை திறந்து அவர்கள் தேவ சமூகத்தில் வந்து மனதார உம்மை துதிக்கும்படி நீர் கிருபை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.